ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கம். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மக்கிட்ட ப்ளவுஸ்லாம் வந்து நிறைய ப்ளவுஸ் பத்தாமல் வந்து வச்சுருப்போங்க. அந்த ப்ளவுஸ்லாம் ரொம்ப அழகழகாக இருக்கும். ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி அந்த ப்ளவுஸ்லாம் வந்து அழகான துணியெல்லாம் வாங்கி தைச்சி வச்சுருப்போம். ஆனால் வந்து கொஞ்ச நாள்லேயே அது வந்து பத்தாமல் போயிருங்க. அதெல்லாம் வந்து எப்படி அது துணியை வந்து நமக்கு பிரித்து கூட இருக்காது. இப்படி இருக்கும்போது அதை வந்து நம்ம யூஸ் பண்ணாமையும் வெளியே வந்து கொடுக்க மனசு இல்லாமையும் அப்படியே வந்து வச்சுருப்போம். ஏன்னா வந்து அந்த ப்ளவுஸ் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ளவுஸாக வந்து இருந்திருக்கும். அதனாலேயே வந்து அதை நம்ம யாருக்கும் கொடுக்காமையும் தூக்கி போடாமல் மனசு வராமல் அப்படியே வந்து வச்சுருப்போம். அந்த ப்ளவுஸை வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலாம், அதாவது அந்த ப்ளவுஸை வந்து எப்படி சரி பண்ணி நம்ம மறுபடியும் வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்பவே பயனுள்ள வீடியோவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோ வந்து ப்ளவுஸை வச்சு ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோலேயும் லாஸ்ட்டில் வந்து நான் இதுக்கான ஐடியா வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் அது நிறைய பேருக்கு வந்து புரியல. அது வந்து எனக்கு புரியலக்கா, நீங்கள் வந்து தெளிவாக வந்து அதை செஞ்சு காட்டி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு வந்து புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட உள்ள பத்தாத ப்ளவுஸ் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டைட்டாக இருக்குங்க. எனக்கு அந்த ப்ளவுஸில் சைடில் ரெண்டு தையல் வந்து இருக்குங்க. இருந்தாலுமே இதை பிரித்து விட்டாலும் கூட எனக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்காது. அதாவது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். கடைசி தையல் பிரித்தா நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து பிரிஞ்சிரும். அதனால் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து நான் செஞ்சு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியும் மொத்தம் வந்து மூணு தையல் வந்து இருக்குது. இப்போ இந்த மூணு தையலுமே வந்து நம்ம பிரித்து எடுத்துக்க போகிறோம். அதாவது ஃபுல்லாக, அதாவது கையிலேருந்து உடம்பு வரைக்கும், அதாவது ஆம்கோல்லேருந்து உடம்பு வரைக்குமே நம்ம ஃபுல்லாக வந்து தையலை வந்து பிரிச்சிடணுங்க. எனக்காவது இதில் ரெண்டு தையல் இருக்குது. ஆனால் சில பேருக்கு கடைசி தையல் வரைக்குமே பிரித்து கூட அந்த ப்ளவுஸ் வந்து பத்தவே பத்தாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம தையலை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். நான் மூணு தையலுமே வந்து பிரிச்சிடுறேன். அதாவது ஆம்கோல்லேருந்து உடம்பு வரைக்குமே ஃபுல்லாக வந்து அப்படியே நீல வாக்கில் பிரித்து எடுத்துருங்க. சில பேர் வந்து இது போல் நீல வாக்கில் தையல் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து கை தனியாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க, உடம்பு தனியாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அப்படி உள்ளவங்க என்ன செய்கிறீங்கன்னா கையையும் வந்து பிரிச்சிருங்க, உடம்பையும் வந்து பிரிச்சிருங்க. இது மாதிரி ஃபுல்லாக வந்து பிரித்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் வந்து ஃபுல்லாக பிரித்து முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி வந்து ஃபுல்லாக பிரிச்சிருக்கேன்ட்டு. இதே போல் அந்த சைடு வந்து பிரித்து எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா நம்ம கைப்பகுதி இருக்குது பாருங்கள், அந்த துணியை வந்து கரெக்டாக வச்சுக்கலாங்க இந்த மாதிரி. அதே போல் உடம்பு பகுதி உள்ள துணியை வந்து கரெக்டாக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள, அதாவது கைப்பகுதியை விட எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள் உடம்பு பகுதி, அந்த பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது துணி வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போது அதே போல் அந்த பக்கத்து உள்ள கையை வந்து கரெக்டாக வச்சுட்டு அதை விட உடம்பு பகுதி வந்து கொஞ்சம் வந்து கூட இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம எடுத்திருக்க ப்ளவுஸுக்கு கொஞ்சமாவது மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு பிட்டு துணி வந்து எடுத்துக்கோங்க. அதாவது இந்த சைஸ்க்கு துணி இருந்தால் போதும். நான் வந்து கோல்டன் கலர், லைட்டு கோல்டன் கலரில் ப்ளவுஸ் வந்து எடுத்ததுனால கொஞ்சம் திக்கான கோல்டன் கலர் துணி வந்து என்கிட்ட இருந்துச்சு. இதை வந்து நான் இதோட வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மடித்து விட்டு அதை வந்து கை இருக்குது பாருங்கள், கையோட ஓரம் இருக்குது பாருங்கள், அந்த ஓரத்தில் வச்சு அதுலேருந்து அப்படியே வந்து உடம்பு பகுதிக்கு வச்சு உடம்பு பகுதி முடிகிற இடம் இடுப்பு சைடு இருக்குது பாருங்கள், இதுலேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சுட்டு இந்த துணியை வந்து நம்ம ரெண்டு பாதியாக வந்து அப்படியே மடக்கி வந்து இதையுமே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ், அதாவது ரெண்டு பீஸ் வந்து நான் மடக்கி கட் பண்ணுறேன். ஒரு பீஸ் அளவு, ஒரு பீஸோட அளவு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் அளவுக்கு இருக்குங்க. எனக்கு வந்து ப்ளவுஸ் பீட்டில் வந்து ஏற்கனவே ரெண்டு தையல் இருந்ததுனால நான் வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சுத்தமாக தையல் இல்லை அப்படின்னா நீங்கள் நாலுலேருந்து ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து துணி இருந்ததுனால நான் கொஞ்சம் கம்மியாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த துணியில் ஒரு பீஸை எடுத்துகிட்டு இதையுமே வந்து நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கணுங்க. அதாவது மூணு இன்ச்சு அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்தோம். இதையுமே வந்து ரெண்டாக கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ் வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அதாவது ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சுன்னு நாலு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த பக்கம் ரெண்டு வச்சு தைக்கணும், அதே போல் அந்த பக்கம் வந்து நம்ம ரெண்டு துணி வந்து வச்சு தைக்கணும். அதனால் ஒன்றரை இன்ச் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தையல் அதிகமாக இல்லை, கடைசி தையல் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு கூட நீங்கள் வந்து துணி வந்து வச்சுக்கலாம். என்கிட்ட ப்ளவுஸில் வந்து ஆல்ரெடி ரெண்டு தையல் இருந்ததுனால நான் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு தையல் போட போகிறோங்க. அதாவது ஓரத்தில் ஒரு கால் இன்ச் கேப்பில் விட்டு தையல் போட்டுக்கோங்க. கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு மடித்து தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே போல் மேலேயும் கீழேயும் அரை இன்ச் அளவுக்கு மடித்து விட்டு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் துணியை வந்து வச்சு தையல் போடும்போது ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வந்து துணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தைச்சிட்டு வந்துட்டேன். இப்படி தான் வந்து இருக்கும். தைச்ச பிறகு வந்து மேலே வந்து நான் படிமான தையல் வந்து போட்டிருக்கேங்க. அது வந்து நான் உங்ககிட்ட சொல்லலை, அதையுமே வந்து நான் போட்டுட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தைச்சி முடித்த பிறகு அது வந்து நீங்கள் படிமான தையல் மேலே போட்டுருங்க. படிமான தையல் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் எப்படி போடுறதுன்னு, அதனால் நான் வந்து சொல்லலை. இப்போ அடுத்து நம்ம ப்ளவுஸை வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோங்க. அதுக்கு வந்து கீழே உள்ள ப்ளவுஸை வந்து கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு இது போல் வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இது போல் கையிலேருந்து, அதாவது ஆம்கோல்லேருந்து இடுப்பு வரைக்குமே வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இதே போல் ரெண்டு பக்கமும் வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேங்க. அதாவது ரெண்டு தையல் வந்து நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணதில் ஒரு தையலும் அதுக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டிருக்கேன். அதாவது நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து இன்னும் டைட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து பிரித்து விடுறதுக்காக. இன்னுமே வந்து எனக்கு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு அளவுக்குமே வந்து எனக்கு துணி இருக்குது பாருங்கள். இது வரைக்குமே எனக்கு வந்து தையல் வந்து போடலாம். நான் வந்து ரெண்டு தையல் மட்டும் தான் இப்போதைக்கு வந்து போட்டிருக்கேன். ஆல்ரெடி இதில் ரெண்டு தையல் அளவுக்கு பிரித்து விடுற மாதிரி இருந்ததுனால எனக்கு அந்த ப்ளவுஸ் துணியோடயே வந்து அந்த தையல் வந்து நின்றுச்சுங்க. நீங்கள் வந்து சுத்தமாக தையல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மெத்தடில் வந்து தைச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து அதாவது இந்த நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள் துணி, அது வந்து சைடில் அதாவது ஆம்கோல் சைடில் வந்து நமக்கு கொஞ்சம் வெளியே தெரியுங்க. அதாவது நம்ம ப்ளவுஸை வந்து நல்ல பக்கமாக திருப்பி பார்த்தா அந்த துணி வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வெளியே தெரியும். எனக்கு வந்து தெரியல, ஆல்ரெடி எனக்கு அந்த துணியோடய வந்து கரெக்டாக வந்து முடிஞ்சிருச்சு, அதனால் எனக்கு வந்து தெரியல. நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து தைச்சிங்கன்னா இது போல் வந்து இந்த இடத்துல வந்து அதாவது பிரித்து விட்ட இடத்துல வந்து உங்களுக்கு அந்த துணி ஜாயின் வந்து தெரியுங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு கொஞ்சமாவது மேட்ச் ஆகிற மாதிரி துணி வந்து எடுத்துக்க சொன்னேன். இந்த மாதிரி நம்ம மேட்ச் ஆகிற துணி கொடுத்தா தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து அவ்வளோவா வந்து தெரியாதுங்க. ஏன்னா இது ஆம்கோல் சைடு இடுப்பு சைடுங்கிறதுனால நமக்கு துணி ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து அவ்வளோவா வந்து தெரியாது. அதனால தான் அதுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி நான் வந்து துணி எடுத்துக்க சொன்னேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் தையல் போட்டு முடித்த பிறகு பே நல்ல பக்கமாக திருப்பி பார்த்தா இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு பிரித்து விட்டது வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி உங்கள்கிட்ட உள்ள பத்தாத ப்ளவுஸை வந்து நீங்கள் துணி கொடுத்து தைக்கும்போது நல்லா வந்து கரெக்டாக வந்து பத்துங்க. அதாவது நமக்கு வந்து ரொம்ப வந்து டைட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் அதாவது கை பகுதியும் இடுப்பு பகுதியும் தான் நமக்கு ப்ளவுஸ் வந்து போட முடியாமல் ரொம்பவே வந்து டைட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து துணி வச்சு தைச்சி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அது நமக்கு ஃபிட் ஆகும். ஏன்னா நம்ம கையிலேயும் வந்து துணி கொடுத்துருக்கோம், இடுப்புலேயும் வந்து துணி கொடுத்துருக்கோம். அதனால கரெக்டாக வந்து நமக்கு ஃபிட்டாக இருக்கும். ரொம்ப வந்து பத்தாமலாம் இருக்காதுங்க. நமக்கு தேவைப்படுற அளவுக்கு அதாவது மு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு நீங்கள் துணி வந்து வச்சு தைச்சா போதும். அதுக்கு மேலே வந்து தைச்ச அளவு வந்து மாறுபடுங்க. அதனால் ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு நீங்கள் துணி கொடுத்து தைக்கும்போது கொஞ்சம் வந்து அதாவது இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான ஐடியா தான். இது வந்து நீங்கள் துணி வச்சு தைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாமே, இதுக்கு எதுக்கு ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நான் போன வீடியோவில் அது வந்து தான் அதுதான் வந்து நான் சொன்னேன். கடைசியாக வந்து துணி வந்து வச்சு ஜாயின் பண்ணி தைச்சா அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அது புரியலன்னு சொல்லி கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணேன். இது வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ புரிஞ்சுதான் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.